ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, ஹோட்டலில் செய்கிற மெத்தடில் ஒரு ரவா கேசரி பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரவை நான் ஃபுல்லாக எடுக்கல, தலை தட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள் இந்த அளவுக்கு. இது ஒரு கப்பு ரவைக்கு 1.25 கப் அளவுக்கு சுகர் தேவைப்படும். சுகர் வந்து நான் ஃபுல்லாக எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த சுகர் கரெக்டாக வரும். இதுக்கு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதாம், முந்திரி, திராட்சை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் தேவைப்படும். எண்ணெய் வந்து கோல்டு வின்னர் ஆயில் வந்து நான் 50 ml எடுத்துக்கிறேன். வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் வச்சுக்கிட்டேன் பாருங்கள். 50 ml எண்ணெய் நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சூடாகட்டும். நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டுக்கிறேன். ஃப்ளேமை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஃபஸ்ட் நான் 4 ஸ்பூன் நெய் சொன்னேன். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் நான் இதில் போட்டுக்கிறேன். இன்னும் 2 ஸ்பூன் வந்து நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் நல்லா வறுபடட்டும். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வர மாதிரி கொஞ்சம் வறுத்துக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதில் எடுத்துட்டேன். இப்போ இந்த எண்ணெய் நெய் மிக்ஸில் நம்ம ரவையை போட்டு ஃப்ளேம் குறைச்சி வச்சு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க.
இது வறுக்கிற டைமில் பக்கத்து அடுப்பில் நம்ம கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சிடலாம். நம்ம இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக கேசரியில் பாருங்கள், நான் கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுருக்கேன். இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். அது வரைக்கும் நம்ம ரவை வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டு ஃப்ளேம் குறைச்சி வச்சு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகாத மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வறுத்துடுச்சு, ரவை வறுபட்டுடுச்சு. இப்போ இதில் சுடு தண்ணி போட்டுக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்தேன் இல்லையா, அதே கப்பில் 3 கப் அளவுக்கு நான் சுடு தண்ணி போட்டுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் தளர்த்தியாக வேணும்னா 4 கப்பு கூட போட்டுக்கோங்க சுடு தண்ணி. பாருங்கள், நான் இன்றைக்கி 3 கப் அளவுக்கு போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கிட்டோம் ரவை. பாருங்க, இதில் வந்து ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ரவை வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள், தண்ணி எல்லாமே இழுத்துடுச்சு. உங்களுக்கு இன்னும் இலகலாக வேணும்னா இன்னும் ஒரு கப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடுறேன். பாருங்கள், இப்போ ரவை நல்லாவே வெந்துடுச்சு. பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் போட்டுக்கலாம். சுகர் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இலகலாக வரும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து கலர் கொடுக்கறதுக்காக நான் கேசரி கலர், ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கலர் வேணான்னா நீங்கள் ஒயிட் கலராக கூட பண்ணலாம். கலர் கொடுத்தா கேசரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் கொஞ்சம் கலர் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், நல்லாவே கலந்து விடுங்க. கலர் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லாவே கலந்து விட்டேன். பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆகிடுச்சி. உதிரி உதிரியாக இருக்குது பார்க்குறதுக்கே. பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ட்ரை ஃப்ரூட்ஸ், அதை போட்டுக்கலாம்.
இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சொன்னேன் இல்லையா, லாஸ்ட்டாக போடுறது, அதை நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லாவே நான் கலந்து விட்டுக்கிட்டேன். ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம நெய் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் 2 ஸ்பூன் நெய் தான் போட்டேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கேசரி செஞ்சிங்கன்னா நல்லா நெய் வாசனை வரத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் பொடி சொல்லுவாங்க இல்லையா, அது உங்கள்கிட்ட இது இல்லைன்னா வீட்டில் தேங்காய் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக துருவி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த பவுடர் போட்டுக்கிறேன். இது வந்து நான் நானாக போடுறது தான் தேங்காய் துருவல். ஹோட்டல்லலாம் இது போட மாட்டாங்க. நான் வந்து கொஞ்சமாக டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளேம் குறைச்சி வச்சுக்கோங்க. நல்லா கலந்து 5 மினிட்ஸ் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி கேசரி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், எப்படி தளர்த்தியாக உதிரி உதிரியாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.